ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை இப்போ கொஞ்சம் லேசாக வெறிச்சது மாதிரி இருக்குது. அதனால் அப்படியே நடந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பிட்டேங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தென்னை வாழை அப்படி போட்டிருக்காங்க. உள்ளே ஏதோ ஆடு மாடு இதெல்லாம் போயிட்டு எதையும் கடிச்சிடக்கூடாது அப்படிங்காண்டி சுற்றி இந்த மாதிரி வலை கட்டி வச்சுருக்குறாங்க. எல்லாமே மரத்தோட வாழை மரம் போட்டிருக்கிறதுனால சேஃப்டிக்காண்டி வாழை காயை கடிச்சிரும் அப்படிங்கிறக்காண்டி வெளியில் பார்வை இல்லாமல் மறைச்சி வச்சுருக்காங்க. தண்ணி இருக்கிறவங்க எந்த மாதத்துலனாலும் செய்யலாங்க, என்னனாலும் பண்ணலாம். வாழை விடலாம், தென்னை மரம் விடலாம், என்ன மரம்னாலும் என்ன விவசாயம்னாலும் பார்க்கலாம். ஏன்னா போர் இருக்குது, கிணறு இருக்குது அப்படிங்கும்போது நல்லாவே வளரும். அதனால் போட்டிருக்காங்க இவங்க வந்து. ஆனால் பாதி பேர் பார்த்தீங்கன்னா செம்மண், அதாவது உளுந்து கடலை அந்த மாதிரி தான் போடுதாங்க. ஏன்னா தண்ணி இல்லை இல்லையா, அதனால். இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லும் தென்னை மரம், அப்புறம் வந்து பலா மரம் விட்ருக்காங்க. பலா மரம், முருங்கை, இதில் வந்து தண்ணி இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். நல்லா அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும். மழை அப்படியே அதிகமாகிக்கிட்டே போயிடுச்சுங்க. நான் மழை குறைஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புனேன். ஆனால் இப்போ மழை ரொம்ப அதிகமாகிடுச்சு. பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து உளுந்து போட்டிருக்காங்க. இவங்கள்ட்டெல்லாம் போர் இருக்காது, அதனால் உளுந்து வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து உளுந்து விதைச்சி இப்போ ஒரு வாரம் இருக்கும். மழை பெஞ்சதுனால இப்போ கொஞ்சம் நல்லா செழிப்பாக முளைச்சி வந்துருச்சு. சில பேர் லேட்டாக வச்சதுனால முளைக்காமலே இருந்துச்சு. அதுவும் இப்போ இந்த மழைக்கு முளைச்சி வந்துருச்சுங்க. Thank you friends.